சிறுமியை வன்கொடுமை செய்து எரித்த விவகாரம். dhashvanthின் மரண தண்டனையை சுப்ரீம் கோர்ட் ரத்து செய்ததன் மர்மம் என்ன? பின்னணியில் என்ன நடந்தது? பகீர் கிளப்பும் சீக்ரெட் வெளியானது. கடுமையான சர்ச்சையில் சிக்கிக்கொண்ட நீதிபதிகள். வணக்கம் நண்பர்களே. சமீப காலமாக எப்பேற்பட்ட குற்றவாளிகளாக இருந்தாலும் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தால் அதிலிருந்து எளிதில் தப்பித்து விடலாம் என்று சொல்லும் வகையில்தான் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் chennai உயர்நீதிமன்றத்தில் திமுகவுக்கு எதிராக தீர்ப்புகள் சொல்லப்படும் போது அதே வழக்கை உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து அதில் தங்களுக்கு சாதகமான தீர்ப்பை பெற்று வருகிறார்கள். அந்த அளவுக்கு உச்சநீதிமன்றம் குற்றவாளிகளை காப்பாற்றும் இடமாகவே செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக டாஸ்மாகில் ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை ஆதாரம் வெளியிட்ட போது கூட அதற்கு எதிராக திமுக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்த போது அந்த ஊழலுக்கு எதிராக நடவடிக்கையே எடுக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் தடை போட்டது. அந்த அளவுக்கு குற்றவாளிகளின் புண்ணிய பூமியாக supreem court செயல்பட்டு வருகிறது. இந்த நேரத்தில் தான் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு chennai அடுத்த porur இல் பக்கத்து வீட்டு சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து எரித்து கொன்ற வழக்கில் ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி மாதம் கைதான dhashvanth என்கிற இளைஞன் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் டிசம்பரில் ஜாமீனில் வெளியே வந்தார். அதோடு ஜாமீனில் வெளியே வந்த அவன் தான் தப்பிக்க பணம் தராத தனது தாயார் சரளாவை அடித்துக் கொன்றான். என்றாலும் அந்த வழக்கிலிருந்தும் dhashvanth விடுவிக்கப்பட்டான். அதே சமயம் சிறுமி கொலை வழக்கில் அவனுக்கு நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆயுள் தண்டனை மற்றும் மரண தண்டனையை செங்கல்பட்டு நீதிமன்றம் விதித்தது. இந்த நிலையில் செங்கல்பட்டு நீதிமன்றம் விதித்த மரண தண்டனையை chennai உயர்நீதிமன்றமும் உறுதிப்படுத்தியது. ஆனால் இந்த மரண தண்டனையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் dhashvanth மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த நிலையில் அந்த மனு நேற்று விசாரணைக்கு வந்தபோது குற்றச்சாட்டை நிரூபிக்க போதுமான ஆதாரங்கள் இல்லை என்று கூறிய நீதிபதிகள் அவனுக்கான மரண தண்டனையை ரத்து செய்து dhashvanthஐ விடுவித்துள்ளார்கள். அதோடு இந்த வழக்கில் முறையான ஆதாரங்கள் தாக்கல் செய்யப்படவில்லை, சிசிடிவி காட்சிகளில் குற்றவாளி உறுதிப்படுத்தப்படவில்லை, டிஎன்ஏ ஆய்வும் இதில் ஒத்துப்போகவில்லை என்பது போன்ற சில காரணங்களை சொல்லி அவருக்கு விதிக்கப்பட்டிருந்த மரண தண்டனையை உச்சநீதிமன்றம் ரத்து செய்து கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கிறது. பக்கத்து வீட்டு சிறுமியை பலாத்காரம் செய்து எரித்து கொன்ற ஒருவன் தனது தாயை அடித்துக் கொன்றுள்ளான். அப்படிப்பட்டவனின் தண்டனையை உச்சநீதிமன்றம் ரத்து செய்திருப்பது எந்த வகையில் நியாயம்? அப்படியென்றால் உச்சநீதிமன்றம் குற்றவாளிகளின் புகலிடமாக திகழ்கிறதா? chennai மற்றும் செங்கல்பட்டு நீதிமன்றங்கள் அவர் செய்த குற்றத்தை உறுதிப்படுத்தி தண்டனை விதித்த நிலையில் தற்போது உச்ச நீதிமன்றத்திற்கு மட்டும் எப்படி அவர் நிரபராதியாக தெரிகிறார்? இது போன்ற தீர்ப்புகளை பார்க்கும்போது அங்குள்ள நீதிபதிகளின் மீது நம்பிக்கை போகிறது. எப்படிப்பட்ட குற்றம் செய்தாலும் உச்ச நீதிமன்றத்திற்கு போனால் எப்படியாவது தப்பித்துக் கொள்ளலாம் என்கிற நம்பிக்கை குற்றவாளிகளுக்கு ஏற்படுத்தும் வகையில் இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது என்று பலரும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள்.
அதோடு குறிப்பாக நம் நாட்டில் குற்றங்களுக்கு மிக சாதாரண தண்டனைகள் வழங்கப்பட்டு வந்த போதும் இப்போது அந்த தண்டனைகளை கூட கிடைக்காத அளவுக்கு நீதிபதிகள் தீர்ப்பு சொல்வது வேதனையான விஷயம். அதிலும் இந்த dhashvanth இரண்டு பேரை கொலை செய்த ஆதாரங்கள் கிடைத்ததை அடுத்துதான் அவருக்கு தண்டனையை நீதிமன்றங்கள் உறுதிப்படுத்தின. ஆனால் உச்ச நீதிமன்றமோ போதிய ஆதாரங்கள் இல்லை என்று சொல்லி அவரது மரண தண்டனையை ரத்து செய்து விடுதலை செய்து விட்டார்கள். இதை பார்த்து நெட்டிசன்கள் பலரும் உச்ச நீதிமன்றம் என்ன முட்டாள்களின் கூடாரமா? இதே dhashvanth ஏற்கனவே இரண்டு கொலை செய்தவன், மீண்டும் வெளியில் வந்து இன்னும் யார் யாரையெல்லாம் கொலை செய்ய போகிறான் என்று யாருக்கு தெரியும்? இது போன்ற கொடூரமான குற்றவாளிகளை நீதிபதிகள் விடுதலை செய்வதன் பின்னணி என்ன? இவர்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை சொல்ல கோடி கோடியாக லஞ்சம் வாங்குகிறார்களா? திரைமறைவில் இது போன்று ஏதோ ரகசிய டீலிங் நடப்பதினால்தான் இவர்கள் எல்லாம் தப்பித்து வருகிறார்கள். குறிப்பாக மாநில உயர்நீதிமன்றங்கள் எப்படிப்பட்ட தீர்ப்பு வழங்கினாலும் அதற்கு எதிரான தீர்ப்பு வழங்குவது உச்சநீதிமன்றம் வாடிக்கையாக வைத்திருக்கிறது. இப்படியே போனால் இந்திய அளவில் உள்ள மக்களுக்கு உச்சநீதிமன்றத்தின் மீதான நம்பகத்தன்மை முழுமையாக போய்விடும். அதனால் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் குற்றவாளியின் பின்புலத்தை முழுமையாக ஆராய்ந்து அதன் பிறகே தீர்ப்பு சொல்ல வேண்டும். இரண்டு நீதிமன்றங்கள் ஒருவரை குற்றவாளி என்று சொல்கிறார்கள் என்றால் எதற்காக அப்படி சொன்னார்கள் என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதை செய்யாமல் கண்மூடித்தனமாக தீர்ப்பு சொல்வதனால்தான் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மீது செருப்பை தூக்கி வீசுகிறார்கள். இவர்கள் சொல்லும் இது போன்ற தீர்ப்புகள் தான் இவர்களுக்கு எதிராக திரும்பி இருக்கிறது என்று பலரும் இந்த மோசமான தீர்ப்பை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். அடுத்த செய்தி, karur செல்ல வேண்டுமா? விஜய்க்கு டிஜிபி அலுவலகம் போட்ட அதிரடி கண்டிஷன். கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி karur இல் தமிழக வெற்றிக் கழகம் நடத்திய பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவத்தில் விமர்சனங்களில் சிக்கி இருக்கிறார் நடிகர் விஜய். இந்த நிலையில் இந்த சம்பவத்திற்கு பிறகு மூன்று நாட்கள் கழித்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்த விஜய் நேற்று மீண்டும் பாதிக்கப்பட்ட karur மக்களை வீடியோ காலில் தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். அதோடு chennai டிஜிபி அலுவலகத்தில் விஜய் karur சென்று உயிரிழந்தோரின் குடும்ப உறுப்பினர்களை சந்தித்து ஆறுதல் சொல்லப் போவதாகவும் அதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இந்த கடிதத்தை தமிழக வெற்றிக் கழகத்தின் வழக்கறிஞர் அறிவழகன் டிஜிபி அலுவலகத்தில் வழங்கியிருக்கிறார். அப்போது போலீசார் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பல நிபந்தனைகளை விதித்திருக்கிறார்கள். அதாவது எக்காரணம் கொண்டும் பொதுவெளியில் மக்களை சந்திக்கக்கூடாது, karur இல் உள்ள ஒரு மண்டபத்தில் அவர்களை அழைத்து சந்திக்கலாம், ஆனால் அந்த சந்திப்பின் போது தன்னுடைய ரசிகர்களை விஜய் அனுமதிக்கக்கூடாது. குறிப்பாக உயிரிழந்தவர்களின் குடும்பத்திலிருந்து ஐந்து பேரை மட்டுமே அவர் சந்திக்க வேண்டும். மொத்தமாக இருநூத்தி ஐந்து பேரை அழைத்து சந்திக்கலாம். அதோடு அப்படி தாங்கள் சந்திக்கும் ஒவ்வொருவருக்கும் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஐடி கார்டு கொடுக்க வேண்டும். அப்படி கார்டு கொடுக்கப்படும் நபர்களை தவிர புதிய நபர்களை அந்த மண்டபத்துக்குள் விடக்கூடாது. முக்கியமாக மீடியாக்களை அந்த மண்டபத்துக்குள் அனுமதிக்க கூடாது என்று காவல்துறையில் அடுக்கடுக்கான கண்டிஷன்களை போட்டுள்ளார்களாம். இப்படி சொன்ன போதும் விஜய் karur க்கு செல்வதற்கான தேதியை டிஜிபி அலுவலகம் சொல்லவில்லையாம். இப்படி காவல்துறை போட்ட அனைத்து கண்டிஷன்களுக்கும் தாங்கள் கட்டுப்படுவதாக விஜய் தரப்பு ஒப்புதல் கடிதம் கொடுத்த பிறகே அவர் எந்த தேதியில் karur செல்ல வேண்டும் என்று காவல்துறையினர் அறிவிப்பார்கள் என்றும் தெரிவித்துள்ளது.
அதோடு karur மாவட்ட எஸ்பியை அனுமதி மற்றும் பாதுகாப்பு தொடர்பாக அணுகலாம். அதோடு அவர் அங்கு செல்ல நினைக்கும் நாள் நேரம் குறித்து மாவட்ட எஸ்பிக்கு தெரிவித்த பிறகு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை குறித்து முடிவெடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார்களாம். இப்படி டிஜிபி அலுவலகம் விஜய்க்கு அதிரடியான கண்டிஷன்களை போட்டிருப்பது விஜய் கட்சியின் நிர்வாகிகளுக்கும் அவரது ரசிகர்களுக்கும் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். குறிப்பாக karur சம்பவத்துக்கு பிறகு விஜய் அந்த பகுதிக்கு செல்லும் போது அவரை சந்திக்க வேண்டும் என்று அந்த மாவட்ட ரசிகர்கள் திட்டமிட்டிருந்தார்களாம். ஆனால் இப்போது கண்டிப்பாக விஜய் கட்சியின் ரசிகர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக விஜய் ரசிகர்கள் கட்டுப்பாடு இல்லாமல் வாகனத்தை பின்தொடர்வது, மரத்தின் மேல் ஏறுவது என்று அத்துமீறி செயல்படுவதனால்தான் இதுபோன்ற கூட்ட நெரிசல்கள் ஏற்படுகிறது. பொதுமக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதனால் இப்படி விஜய் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிக்கு அவரது கட்சி தொண்டர்களையே வரக்கூடாது என்று காவல்துறை தடை போட்டுள்ளதாம். இந்த கட்டுப்பாடுகளை அடுத்து இனிமேல் விஜயின் பிரச்சாரங்களுக்கு வரும் கட்சி தொண்டர்கள் ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று விஜய் தரப்பு இப்போதிலிருந்தே தமிழக வெற்றிக் கழகத்தினருக்கு கட்டுப்பாடுகளை விதிக்க தொடங்கிவிட்டார்களாம். குறிப்பாக சில ஆயிரம் பேர்களை தனது பிரச்சாரத்திற்கு அழைத்தாலும் கூட அதற்கு சரியான இடத்தை தேர்வு செய்வதோடு சரியான பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். தனது பிரச்சாரங்களின் போது என்னென்ன நடைமுறைகளை கடைபிடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் காவல்துறைக்கு விவரம் தெரிவிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளதாம். இதன் காரணமாகவே தமிழக வெற்றிக் கழகம் நடத்தும் பிரச்சாரங்களுக்கு கெடுபிடி அதிகரிக்கும் என்பது தெரிய வந்துள்ளது.
வேங்கை வயலை தொடர்ந்து மதுரையில் நடந்த இன்னொரு அதிர்ச்சி சம்பவம். ஏற்கனவே வேங்கை வயலில் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த விவகாரம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. இந்த நிலையில் தற்போது மதுரை சோழவந்தானிலும் குடிநீர் தொட்டியில் மலம் கலக்கப்பட்டிருப்பதாக இன்னொரு அதிர்ச்சி செய்தி வெளியாகியிருக்கிறது. இந்த குடிநீர் தொட்டியில் துர்நாற்றம் அடிப்பதாகவும் இந்த குடிநீரை குடித்தவர்களுக்கு வயிற்றுப்போக்கு, காய்ச்சல் ஏற்பட்டதாகவும் அந்த கிராமத்து மக்கள் தெரிவித்துள்ளார்கள். இதையடுத்து தாசில்தார், போலீசார் ஆகியோர் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலந்திருப்பதாக கிராமத்து மக்கள் சொன்ன அந்த தொட்டியை சோதனை செய்துள்ளார்கள். அப்போது மாநகராட்சி அதிகாரிகள் அந்த குடிநீர் தொட்டியில் கிருமி நாசினி அடித்து சுத்தப்படுத்தியுள்ளார்கள். இருப்பினும் அந்த கிராமத்து மக்கள் இந்த குடிநீரை இனிமேல் நாங்கள் பயன்படுத்த மாட்டோம் என்று திட்டவட்டமாக கூறியிருக்கிறார்கள். இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் அங்கு சென்று நடத்திய விசாரணையில் அந்த ஊரைச் சேர்ந்த பதினான்கு வயது சிறுவன் விளையாட்டாக தொட்டியில் மலம் கலந்ததாக தனது தவறை ஒத்துக்கொண்டுள்ளார். இதையடுத்து அந்த குடிநீர் தொட்டி முழுக்க சுத்தம் செய்யப்பட்டு அந்த தொட்டியின் மீது யாரும் ஏறாத அளவிற்கு மாநகராட்சி அதிகாரிகள் தடுப்புகள் வைத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் வேங்கை வயலை தொடர்ந்து தற்போது மதுரை அருகே சோழவந்தான் கிராமத்திலும் குடிநீரில் மனித கழிவு கலக்கப்பட்டுள்ள இந்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.